Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய பெரிதான கிருபையினாலும் இரக்கத்தினாலும் இந்த ஆண்டிலே 3 மாதங்களை ஜெயமாய் முடித்து ஒரு புதிய மாதத்துக்குள்ளே பிரவேசிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். கடந்த மாதத்தில் எத்தனையோ போராட்டங்களை சந்தித்திருப்பீர்கள், எத்தனையோ தேவைகள் எதிராக எழும்பி நின்றிருக்கும், எத்தனையோ மனிதர்கள் எழும்பியிருப்பார்கள், எத்தனையோ சத்துருவுடைய சதித்திட்டங்களும் தந்திரங்களும் நாச மோசங்களும் நமக்கு எதிராக எழும்பியிருக்கும். ஆனால் ஒன்றிலே கூட நாம் விழுந்து போகாமல், கலங்கி நிற்காமல், நம்ம ஓட்டத்தை அவனால் தடுக்க முடியாமல் தேவன் கூட இருந்து நம்மை நடத்தி இந்த புதிய மாதத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார். ஆகையினால் நாம் இந்த நாளிலே ஆண்டவரை நன்றியோடு ஸ்தோத்தரித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இந்த நாளிலே கூட கர்த்தர் ஒரு வாக்கை நமக்கு கொடுத்து நம்மை உற்சாகப்படுத்தி இந்த புதிய மாதத்தில் பலனோடு ஓட உதவி செய்வார். வாசிக்கலாம். எரேமியா 31ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் இந்த காலை வேளை இந்த வார்த்தை கேட்கிற உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வார்த்தை, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினாலே திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம ஆராதிக்கிற தேவன் எப்பொழுதுமே எல்லா காரியங்களிலும் நம்மை திருப்தியாக்குகிற தேவன். உலகத்திலே ஒரு மனிதனை திருப்திப்படுத்துவது என்பது மிகவும் மிகவும் கடினமான காரியம். திருப்திப்படுத்தப்படுகிற மனிதர்கள் என்பது நாம் காண்பது அரிதாக இருக்கும். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவனும் அவருடைய பிள்ளைகளை திருப்தி அடைய செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவருடைய உபதேசத்தை கேட்கும்படி கூடி வந்த ஜனங்கள் 3 நாட்கள் பசியோடு அந்த வார்த்தைகளை கேட்டபொழுது 3வது நாளிலே அவர்களுக்கு அப்பமும் மீனும் கொடுத்து வேதம் சொல்லுகிறது, அவர்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள் என்று சொல்லி அத்தனை பேரும் திருப்தியாய் அவர் அங்கிருந்து புறப்பட செய்தார். ஆம் தேவ பிள்ளைகளை, நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை திருப்தி அடைகிற தேவன். சங்கீதக்காரன் இப்படியே எழுதுகிறார், அவர் நன்மையினாலே என் வாயை திருப்தியாக்குகிறார். அவர் நம்மை திருப்தியாக்குகிற தேவன். உச்சிதமான கோதுமையினாலே அவர் நம்மை திருப்தியாக்குறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
பஞ்ச காலத்திலே அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களையும் என்னையும் திருப்தி அடைய செய்ய போகிறார். இந்த திருப்தி எப்பொழுது கிடைக்கும் தெரியுமா? எல்லாம் கைக்கூடி வருகிற நேரத்தில், எல்லாம் கையில் இருக்கிற நேரத்தில் நாம் திருப்தி அடைய மாட்டோம். ஒன்றுமே இல்லாத நிலைமையை கூட கர்த்தர் திருப்தி உள்ளதாய் மாற செய்வார். ஆமேன்னு சொல்லுங்களேன். இன்றைக்கு நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், நான் அளிக்கிற நன்மையினாலே என் பிள்ளைகள் திருப்தி ஆவார்கள். அநேக நன்மைகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்களா? ஆண்டவர் எங்களுக்கு ஒரு நன்மை செய்தால் நலமாக இருக்கும் என்று சொல்லி பல நாட்களாய் கண்ணீரோடு ஜெபிக்கிறீங்களா? உபவாசிக்கிறீங்களா? இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்குரிய நன்மையை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு செய்ய போகிறார் என்று நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது தேவன் அளிக்கும் நன்மையினாலே நீங்கள் திருப்தி ஆவீர்கள். ஒருவேளை சோர்ந்து போய் போன மாதத்தில் நாங்கள் நிறைய காரியங்களை எதிர்பார்த்தோம், நிறைய நன்மைகளை எதிர்பார்த்தோம், ஆனால் ஒன்று கூட நடக்கவில்லையே, ஆனால் நாங்கள் ஜெபித்த ஜெபம் வீணாய் போய்விட்டதோ என்று நீங்கள் அங்கலாய்க்கிறீர்களா? வேதனைப்படுறீங்களா? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை பார்த்து சொல்கிறேன், இந்த மாதம் கர்த்தர் அவர் கொடுக்கிற நன்மையினாலே உங்களையும் என்னையும் திருப்தி ஆக்கப் போகிறார். அவர் நன்மைகளை செய்கிற தேவன், நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த தேவன், இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறவாய் நம் வாழ்க்கையில நன்மைகளை செய்கிற தேவனாய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை இந்த மாதத்திலே கர்த்தர் கைகூடி செய்ய போகிறார். நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு மாதமாய், நன்மையினாலே திருப்தியாக்கப்படுகிற ஒரு மாதமாய் இந்த மாதத்தை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் மாற்றி கொடுக்க போகிறார் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. விசுவாசிக்கிறீங்களா? அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீங்களா? நன்மையினால் திருப்தியாக விரும்புகிறீங்களா? தேவன் கொடுக்கிற அத்தனை நன்மைகளையும் நான் சுதந்திரத்துக்குள்ள நிச்சயம் உங்களுக்குள்ள இருக்குதா? இப்போ என் கூட கண்ணு மூடி ஜெபம் பண்ணுங்க. இந்த மாதத்துக்குரிய இந்த வாக்குத்தத்தத்தை உறுதியாக பிடித்து கொண்டு ஜெபியுங்க. கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு நன்மையை கட்டளையிட்டு உங்கள் வாயை திருப்தியாக்கப் போகிறார். நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை கர்த்தர் உங்கள் கையில் கொண்டு வருவதற்கு ஏற்ற ஒரு மாதமாய், வாக்குத்தத்தமாய் இந்த மாதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க, விசுவாசிங்க, சுதந்திரத்து கொள்ளுங்க, திருப்தி ஆகுங்க. ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று சொன்னீரே. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ஒரு திருப்தி உண்டாகட்டும். நன்மைக்கு எதிர்பார்த்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அந்த நன்மையை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், தாழ்த்துகிறேன். இந்த மாதம் முழுவதும் உடைய பாதுகாப்பின் கரம் எங்களோடு கூட இருந்து ஜெயமாய் இந்த மாதத்தை முடிக்க உதவி செய்யும். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் கரம் உங்களோடு கூட நடத்தும். ஆமென்.